சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் புலம்பி இருக்கிறாயா? உன் சாயப்பாவின் வார்த்தையை கேட்டு வருந்துகின்றாயா? முழுமையாக கேள் குழந்தையே, உனக்கு புரியும். இன்று நான் உன் துணையை பற்றி சொல்கின்றேன். உன் துணை என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டார். வெகு நாட்களுக்கு பிறகு இதை எனக்கு செய்து தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இன்றும் உன் துணையோடு எப்பொழுது சேர்வாய் என்று அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தைக்கு நல்லதொரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். எந்த ஒரு செயலை செய்யும் பொழுது அதை யோசித்து செய்ய வேண்டும். அது நல்லதா கெட்டதா, இந்த வார்த்தையை வெளியில் விட்டால் இது நமக்கு நல்லதா என்று யோசித்து வெளிவிட வேண்டும். யோசனை இல்லாமல் நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தாலும் நீ வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். உன்னிடம் நான் சொல்லியிருக்கிறேன், உன் பொறுமையை எப்பொழுதும் விட்டுவிடாதே. நீ பொறுமையோடு இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன் வசமாகும் என்று அப்பா உனக்கு கூறினேன் அல்லவா? எதிலும் அவசரம் வேண்டாம், சீக்கிரமாக எனக்கு செய்து தாருங்கள் என்று நீ கேட்கிறாய். அவசரத்தில் எந்த வேலை செய்தாலும் அதில் எந்த ஒரு நிறைவு அடையாமல் குறைவாகத்தான் இருக்கும். இனியாவது என் குழந்தையின் வாழ்க்கையில் எந்த குறைவும் இருக்கக்கூடாது என்று உன் சாயப்பா நான் பொறுமையாக அதை வடிவமைத்து வருகிறேன். உன் வாழ்க்கை அழகான வடிவமாகவும் இப்பொழுது உன் துணை என்னிடம் என்ன வேண்டிக் கொண்டார் என்று சொல்கின்றேன், கேள். அப்பாவிடம் இன்று எனக்கு ஒரு புதிய உறவை இணைத்து தாருங்கள் சாயப்பா என்று வேண்டி கேட்டுக்கொண்டார். உன்னை போல் நானும் அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் உன் துணை கேட்பதும் தவறு இல்லை என்று உன் சாயப்பாவும் உன் துணையோடு ஒரு புதிய உறவை சேர்த்து வைக்க முடிவு எடுத்து வைத்து விட்டேன். யோசிக்கின்றாயா? கவலைப்படாதே. அந்த புதிய உறவை யார் என்று சொன்னால் இன்பமடைவாய். உன் துணை புதிய உறவாக யாரை கேட்டார் தெரியுமா? அது உன்னைத்தான். சாயப்பா என் துணையை மனதை மாற்றி முழுமையாக ஒரு புதிய உறவாக என்னிடம் சேர்த்து வையுங்கள் என்று உன்னை முழுமையாக மாற்றி புதிய உறவாக அவரிடம் கொடுக்க என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். மகிழ்ச்சி அடைகின்றாயா குழந்தையே? நீ புதிய உறவாக உன் துணைக்கு வேண்டுமா? உங்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீக்கி மன மகிழ்ச்சியோடு புதியதொரு உறவாக அவருக்கு வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். நானும் அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டேன், வாக்கும் கொடுத்து விட்டேன். நீ தயாராக இரு, உன் வாழ்க்கையை தொடர நீ தயாராக இரு. உன் வாழ்க்கையை தொடங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் கண்ணீர் விட்டு வேண்டி கேட்டது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு இரு, மன மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.